நீ ஆண்டவர் சொல்ற உள்ளுக்குள்ள பரிசுத்தா பேச ஆரம்பிச்சிட்டாரு.
சரி. ம்.
நீ பழைய ஆள் இல்லடா,
சரி.
நீ இப்போ புதுசு, புது ஆள் நீ, உனக்குள்ள நான் இருக்கிறேன், இப்போ போ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ஆ. ம். ம்.
அப்போ தான் அந்நிய பாஷை பேசிக்கிட்டு சைக்கிளில் போகிறேன்.
ம். ம். சரி.
ஊரில் போன உடனே அவங்க எல்லாரும், ஃபாதர் மரல அடி வாங்க வந்துருக்கீங்களா?
ம். ம். அப்படியா? <laughs> காமெடியா.
என்ன ஃபாதர், அவன் அடித்து அடி நாங்கள் இன்னும் மறக்கலை, நீங்கள் மறுபடியும் எதுக்கு ஃபாதர் இந்த ஊருக்கு வந்தீங்க?
அ. அ, அ, அ. அ, அ.
நீங்கள் திரும்பி போயிருங்க ஃபாதர், இவன் இப்போ அமாவாசையில் இருக்கான் ஃபாதர்.
ஆ. ஸோ ஒரு கேலியா சொல்ற.
ஆமாம், நீங்கள் மறுபடியும் அடி வாங்குறது எங்களுக்கு விருப்பம் இல்லை, நீங்கள் திரும்பி போங்கன்னு சொன்னேன்.
அ, அ. சரி. சரி.
இல்லை இல்லை நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு போயிட்டேன்.
அ, அ. சரி, சரி.
அவங்க அம்மா கூட வேணாம் சாமி, ஃபாதர் வேணவே வேணாம், நீங்கள் தயவுசெய்து போயிருங்க.
அ. அது அன்னைக்கு ஓடுனது.
மறக்க முடியாது, மறக்க அவங்கள அவங்க யாரும் மறக்கலை.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. அ.
அந்த ஊரில் உள்ள இளைஞர்கள்லாம் அடித்தா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவங்க கூட அவனை அடிக்கிறதுக்காக அவங்க தடியோடு வந்தாங்க.
சரி. ஆ, ஆ, ஆ. ஓ! உங்க சப்போர்ட்டுக்கு.
ஆமாம், சப்போர்ட்டுக்கு ஏதாவது நடந்துருச்சுன்னான்னு சொல்லி.
சரி, சரி. சரி.
நான் போய் ஓப்பன் பண்ண உடனே, ஏய் மறுபடியும் வந்தாயா, வந்துட்டியா அப்படின்னு கேட்டான்.
அ, அ. ஆ.
ஆனால் என் முகம் பார்த்தோன்னா, நீ பழைய ஆள் இல்லை, உனக்குள்ள அக்கினி இருக்குது, ஆவியானவர் இருக்கிறாரு, அபிஷேகம் இருக்குது, ஐயோ நான் ஓடுறேன், நாங்க 1000 பேரு
ஆ. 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 ஆ, ஆ, ஆ.
அப்படின்னு சொல்லி அவன் வாட்டுக்கு அந்த அவன் பாம்பேல வேலை பார்த்துருக்கான், அங்கே பிடிச்சிருக்கான் அந்த பிசாசு.
சரி. Okay, okay, okay.
So அவன் ஆமா, நான் இங்கே தான் பிடிச்சேன், இப்படி தான் பிடிச்சேன், இவன் செய்யக்கூடாத பாவத்தை செஞ்சான், அசுத்தமான பாவத்தை அங்கே பிடிச்சேன் நான், நாங்கள் 1000 பேர், நாங்கள் 6 வருஷமா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கத்து கத்துன்னு கத்திருச்சு.
வரிசையா அவன பத்தி சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. ஆ. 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 ம், ம். சரி. ம். அ, ஆ.
நார்மல் ஆயிட்டான்,
ஓ! ஓ! அப்பா!
கம்ப்ளீட்டாக நார்மல் ஆயிட்டான்.
நீங்க ஏதாவது பிரேயர் பண்ணீங்களா? இல்ல அப்படியே?
ப்ரேயரே பண்ணல, என்னை பார்த்த உடனே நார்மல் ஆயிட்டான்.
ஆ, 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 ஆ. அப்பா! ஆமா. ஆ, ஆ, ஆ. ஆ.
நான் பிசாசு அப்படியே ஓடிருச்சு, எல்லாம் ஓடிருச்சு, நார்மலாகி உட்காந்துட்டான்.
சரி. ஆ. ஆ, ஆ, ஆ.